அன்பின் வணக்கம். நாள் 170, கவிதை 170. கவிஞர் கண்டராதித்தன். கவிதை. ஒரு ஊரில் இரண்டு முனிகள் இருந்தன. முற்றிலும் உன்னை சிதைக்கும் பயங்கர கதையை கேட்டுக்கொண்டிருந்தாய். அதே நேரத்தில் தெருவுக்கு தள்ளியிருந்த கிழவர் தற்செயலாய் இறந்து போகிறார். முன் யாரோ பாடியிருந்த பாடல் கிழவர் சாவில் வெகுண்டு எழ உன் காதில் விழுகிறது. சாவு குறித்த விரக்தி அன்றுன் மனைவி ஆறத் தழுவியது வரை கொண்டு போய்விடும். பிராயத்தில் கேட்டிருந்த பிணந்தின்னி இடாகனிக்கு செம்முனி கொடுத்த முத்தம், குண்டான் குருதி குடித்து கருமுனி பழிதீர்த்த ஒரு ஊரில் இரண்டு முனிகள் இருந்த கதைகள் நினைவுக்கு வந்து நிற்கும். பிந்தைய காலையில் மணியோசையும் சங்கொலியும் உன் வீட்டு முற்றத்திலிருந்து ஒலிக்கும்போது உன்னை பீடித்திருந்த பயங்கள் இரு முனிகளோடு போனதை பார்த்ததாக தெருவில் இருவர் பேசிக்கொள்வர். Theankoodu ட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே. விஜயலட்சுமி.